மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Vetri Namathe என்ற தொடரிலே இன்று வெற்றியோடு வாழ்வதற்கு ஒரு சிறிய சூத்திரத்தை சொல்லித் தரட்டுமா? ஆம் நண்பர்களே, பதறிய காரியம் சிதறும், இப்படி ஒரு சொற்றொடரை கேள்விப்பட்டிருக்கிறோம் அல்லவா? இப்படித்தான் ஒரு நாள் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். மாலை ஒரு மூன்று மணி இருக்கும். அந்த நேரத்திலே அந்த வீட்டில் போய் பெல்லடித்த உடனே அவங்க அப்பா வந்து கதவை திறந்தார். வாங்க அப்படின்னு சொல்லி வரவேற்றுட்டு, எங்கே ஒரே பரபரப்பாக இருக்கிறீங்க? இல்லை ஃபாதர், என் பையன் என்னமோ தேடிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் கூட்டிகிட்டு அவங்களுடைய அறைக்கு போகிறார். அங்கே அவருடைய மகன் ஒரு பதினெட்டு இருபது வயது இருக்கும் அவனுக்கு, எதையோ தேடிட்டு இருந்தான். அப்போ தூரத்துலேருந்து கூப்பிட்டு, தம்பி என்னத்தை தேடுற அப்படின்னார். அவன் வந்து இல்லைப்பா நான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி தேடிட்டே இருந்தான். அப்போ அவர் யோசித்தார், இன்னைக்கு லீவு நாள், விளையாட்டுக்கு போவான், அதனால் விளையாட்டு சம்பந்தமாக ஏதாவது அவன் தேடிட்டு இருப்பான் அப்படின்னு நினச்சி திரும்ப பக்கத்தில் போய் அவன் கை பிடிச்சி, என்ன விளையாட்டை பற்றி ஏதாவது தேடுறியா? ஆமாப்பா, இன்றைக்கி மூணு மணிக்கு நான் ஃபுட்பால் ப்ராக்டிஸுக்கு போகணும். அப்போ அவருக்கு உடனே சிந்தித்தார், ஃபுட்பால் ப்ராக்டிஸுக்கு போகணுன்னா அதுக்குரிய ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ் வேணும், ஷூ சாக்ஸ் வேணும், ஒருவேளை அதை தான் அவன் தேடுவானோ அப்படின்னு நினச்சிட்டு அவன்கிட்ட கேட்டார். அவர் சொன்ன உடனே, ஆமாப்பா அதுதான் நான் தேடிட்டு இருக்கேன் பாருங்க, ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன், இந்த சாக்ஸ் தான் எங்கே போச்சுன்னு தெரியல, அதான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற எல்லா பொருளையும் தூக்கி கீழே போட்டு தேடிட்டு இருந்தான். அப்போ அவர் சொன்னார், வழக்கமாக போயிட்டு வந்தவுடனே விளையாட்டு முடிச்சுட்டு வரும்போது சாக்ஸை எங்கே வைப்பேன்? அந்த வீட்டினுடைய நுழைவாயிலே ஷூ எல்லாம் செருப்பெல்லாம் கழட்டி வைக்கிற அந்த இடத்துல ஒரு சின்ன பெட்டிக்குள்ளார அதை வைப்பேன், அங்கே தான் நான் வழக்கமாக வைப்பேன் அப்படின்னு. சரி அங்கே போய் பாரு அப்படின்னார். அங்கே போய் பார்த்தா அந்த ஷாக்ஸ் அங்கேயே இருந்தது. சரி எடுத்துட்டு அந்த பையன் விளையாட்டுக்கு போயிட்டான். நண்பர்களே, அந்த பையன் ஏன் அந்த மாதிரி ஒரு பதற்ற நிலையில இருந்தான்? பதற்ற நிலையிலே நாம் எதை சிந்தித்தாலும் எதை செய்தாலும் நாம் அது நமக்கு வெற்றியாக வராது. காரணம், பதறிய காரியம் சிதறும். பதட்டத்தில் பரபரப்பில் அறிவை நாம் தொலைத்து விடுகிறோம். பதறாமல் அறிவை பயன்படுத்தி செயல்பட்டால் மட்டுமே வாழ்விலே முன்னேற்றம் வரும், வாழ்விலே நமக்கு வெற்றி வரும். எனவே பதறாமல் அமைதியாக சிந்திப்போம், வாழ்க்கையிலே வெற்றி பெறுவோம். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.